ஹாய், உங்கள் Ride with me Vani. நாம் சாதாரண முள்ளுச்செடி அப்படின்னு நினைக்கக்கூடிய இது பாம்பு கடிக்கு மருந்தாக அமையுதா, சிறுநீர் பிரச்சனையை போக்கக்கூடியதா, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கண்ட்ரோல் ஆக்கக்கூடியதா, அது மட்டும் இல்லாமல் ஒற்றை தலைவலிக்கு மருந்தாக அமையுதா, என்ன இது மாதிரியான இன்னும் பல தகவல்கள், அதாவது பல நோய்களுக்கு மருந்தாக அமையக்கூடிய இந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இதனுடைய பேர், இதை எப்படி அடையாளம் கண்டுகொள்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல அரிய தகவல்கள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நாம் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க செடி நிறைய பேர் வந்துட்டு பார்த்துருப்போம். பட் இந்த செடியை வந்து நிறைய அந்த வில்லேஜ் சைட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் இது வந்து இந்த செடியை பற்றி. ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு வந்து தெரியாது. இது வேலியோரங்களில் வந்து இருக்கக்கூடிய ஒரு முட்வகை செடியை சேர்ந்தது. ஸோ இது வந்து பெருங்காரை, கண்டங்காரை, காரைக்கீரை, காரை முள், காரை செடி, காரை பழச்செடி, காரை செடி அப்படின்னு சொல்லிட்டு பல பேரில் வந்துட்டு அழைக்கப்படுது. இதோட வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தரைக்காரை, சிறுகாரை, பெருங்காரை, மரக்காரை, சதுர்முள் காரை, மும்முள் காரை அப்படின்னு சொல்லிட்டு 6 வகையான காரைகள் இருக்குது. இதோட வளரிடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மலைகள், காடுகள் போன்ற காட்டுப்பகுதிகள், அந்த செடியை அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேலியோரங்களில் வந்து இந்த செடிகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இதோட அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஏறத்தாழ 10 அடி உயரம் வரை வந்து வளரக்கூடியது. இப்போ இந்த இது வந்து பெருங்காரை வகையை சார்ந்தது. இது வந்து கூர்மையான முட்களை கொண்ட ஒரு புதர் செடியாகும். இந்த செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சின்ன செடியிலேருந்து வளரும் போதே வந்து பல கிளைகளாக விட்டு வளரும். அந்த கிளைகளில் இருந்து பல பக்க கிளைகள் வந்து உருவாகி அடர்த்தியாக வந்து வளரக்கூடியதாக இருக்கும். இதோட தண்டு பார்த்தோம் அப்படின்னா சாம்பல் நிறத்தில் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய தண்டை வந்து நம்ம ஒடிச்சோம் அப்படின்னா சட்டுன்னு ஒடிஞ்சு அதே சமயம் வந்து பிளவுபடக்கூடியதாக இருக்கும். இந்த காரச்செடியோட தண்டு வந்து பச்சையாக இருக்கும்போதே அதை வெட்டி அதனுடைய பட்டையை வந்து உரிச்சிட்டு விறகடிச்சோம், அடுப்பில் வச்சு எரிச்சோம் அப்படின்னா அப்படியே அருமையாக மளமளன்னு வந்து எரியக்கூடியதாக இருக்கும். இதோட முத்துன தண்டு நல்லா வந்து எலும்பு போல் வந்து வலுவானதாக, அதாவது உறுதியானதாக இருக்கும்ங்க. அதே மாதிரி இதனுடைய தண்டுகளை போலவே வந்து இதோட முட்களுமே வந்து ரொம்ப வந்து வலுவானதாக, அதே சமயம் கூர்மையானதாக இருக்கும். முள் வகைகளில் வந்து மிகவும் வந்து வலுவான வகையைச் சேர்ந்தது இந்த முள். இந்த காரை முள் வந்து எதிரெதிரே வந்து அடுத்தடுத்த அடுக்குகளில் வந்து முளைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து ரெண்டு ரெண்டு முள் மாதிரி தெரியும், ஆனால் கிடையாது. இது வந்து இரண்டு ஒரு ஒரு முள் எதிரெதிராக வந்து முளைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த முள் முளையோட அடிப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன முடிச்சு மாதிரியான ஒரு மொங்கு போன்ற பகுதி இருக்கும். அதில் தான் வந்து இலைகள் வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த இலைகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சாஃப்டாக அதே சமயம் வந்து குளிர்ச்சியானதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பளபளப்பாகவுமே வந்து அதாவது சைனிங்காகவுமே இந்த இலை இருக்கும். இதோட பூக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாக வெண்மை நிறத்தில் வந்து இருக்கும். இந்த பூக்கள் வந்து முள்ளுக்கு அடியில் அதே சமயம் இலையினுடைய கணுவில் வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னாடி இந்த பூக்கள் வந்து காய்களாக வந்து முளைக்க ஆரம்பிக்கிறது. முதல்ல வந்து பச்சை நிற காய்களாகி பின்னாடி வந்து மஞ்சள் நிறமாகவும் அதன் பின் வந்து நன்கு பழுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பேரிச்சம்பழ நிறத்தில் வந்துட்டு இருக்கும். இதனுடைய பழத்தில் பார்த்தோம் அப்படின்னா 1 அல்லது 2 விதைகள் வந்து இருக்குங்க. இதோட சுவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து தித்திப்பாக இருக்கும். அதாவது இந்த நன்கு பழுத்த ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழம். இந்த காரை செடி வந்து ஜனவரி மாதம் வந்து பூ பூத்து ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பழுக்க ஆரம்பிக்குங்க. இந்த இதோட மஞ்சள் நிற காய் வந்து கனியும் சாப்பிட்றதுக்கு உகந்ததுங்க. அதே மாதிரி இந்த மஞ்சள் நிற காய் வந்து சற்று துவர்ப்பும் இனிப்பும் கலந்த சுவையில் இருக்கும். இதனுடைய பழங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல இனிப்பு சுவை கொண்டதையாக இருக்கும். இதனுடைய இலைகள் வந்து சத்தான கலவை கீரைகளில் வந்து ஒன்றாக இருக்குங்க. இதனுடைய இலை வந்து காய் வேர் வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குது. இது வந்து தசை நரம்புகளை வந்து இறுகச் செய்யக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நரம்பு தளர்ச்சிகளையும் வந்து சரி செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து அதிக உதிரப்போக்கையும் வந்து சரி செய்கிறதோட உடல் சூட்டையுமே வந்து தணிக்குங்க. அதே மாதிரி சிறுநீரை வந்து பெருக்கி சிறுநீரக பிரச்சனைகளை வந்து சரி செய்கிறதோட காய்ச்சலையுமே வந்து தணிக்கக்கூடியது, மலச்சிக்கல் பிரச்சனையுமே வந்து சரி செய்யக்கூடியதுங்க. குடல் புழுக்களை வந்து அழிச்சிட்டு உடலுக்கு வந்து வலு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இதனுடைய வேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாம்பு கடிக்கு மருந்தாக பயன்படுறதா சொல்கிறாங்கங்க. இலைகள் வந்து எலும்பு முறிவை வந்து சரி செய்யவும், கஷாயம் வந்து புளூ காய்ச்சலை வந்து குணமாக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இலை மற்றும் பழங்கள் வந்து இருமலையுமே வந்து சரி செய்யக்கூடியதுங்க. இதனுடைய பட்டை வந்து பார்த்திங்கன்னா தலைவலியை வந்து குணமாக்கும். மேலும் இந்த செடி வந்து சர்க்கரை நோய், விந்தணு குறைபாடு, உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் போன்ற பல பிரச்சனைகளை வந்து சரி செய்து உடலை வந்து பாதுகாக்கக்கூடியதுங்க.
இந்த இது வந்து உடலின் ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க செஞ்சு புதிய ரத்தத்தை வந்து உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்குங்க. இதோட கீரைகளை வந்து மற்ற கீரையோட சேர்த்து சமைச்சு நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உடலுக்கு வந்து அனைத்து சத்துக்களையுமே வந்து கொடுத்து உடலை வந்து வலுவாக்கக்கூடியதாக மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் வைக்கக்கூடியதுங்க. இதோட வேரோட வந்து வெள்ளரிக்கலையோட இலையை சேர்த்து அரைச்சி நம்ம குடித்தோம் அப்படின்னா பாம்பு கடி விஷம் நீங்குங்க. ஆனால் இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக பத்திய சாப்பாடு வந்து எடுத்துக்கிறணும். அதே மாதிரி இதனுடைய இது வந்து தோலில் ஏற்படக்கூடிய இந்த கிருமி தொற்று அப்புறம் புண்ணுங்களுக்கு வந்து இதனுடைய இலையை வந்து அரைச்சி அது மேலே வந்து கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா வந்துட்டு இது வந்து குணமாகும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இதனுடைய இதை வந்து கஷாயத்தை வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீர் பிரச்சனை, அப்புறம் வந்து ப்ரெஷரு, சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள் வருங்க. அதே மாதிரி வயிற்றில் உள்ள புழுக்களுமே வந்து வெளியேறும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த இலைகள் கூட வந்துட்டு மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சி நம்ம விலங்குகளுக்கு ஏற்படக்கூடிய புண்களுக்குமே கட்டணும் அப்படின்னா அது வந்து சரியாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இதனுடைய பட்டையை வந்து நல்லா அரைச்சி இலையில பற்று போட்டோம் அப்படின்னா ஒற்றை வலி வந்து சரியாயிரும் அப்படின்றாங்க. பாருங்கள், நம்ம இந்த வேலி ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த காரை செடியில் வந்து எவ்வளவு அற்புத மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ மூலமாக வந்துட்டு நீங்கள் இந்த காரை செடியை எப்படி நாம் அடையாளம் தெரிஞ்சுக்கிறது, இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது, இதனுடைய பழத்தை வந்து சாப்பிடலாமா, அப்படி சாப்பிட்டா என்ன ஒரு சுவையில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கிறட்டும். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.